ஹாய் ஹலோ, பிரியாவுக்கு வலி வந்துருச்சு. ஆமாங்க, பிரியாவுக்கு வலி வந்துருச்சு. உசிலம்பட்டி ஜிஹெச் கூப்பிட்டு வந்துட்டோம். கரெக்டாக அப்போ நான் வேலை முடிஞ்சு பத்து மணிக்கு வந்தேன். சாப்பிட்டு தூங்கலான்னு போனேன். கரெக்டாக தூங்கலான்னு போகிறப்ப அவங்களுக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் கூட எப்பயும் அந்த நார்மலாக வரும்ல அந்த மாதிரி தான் நினச்சேன். என்ன ஏற்கனவே ரெண்டு டைம் வந்துட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம்ல, அதனால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். பெயின் ரொம்ப ஓவராக இருந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம். அது இல்லாமல் அவங்க டூ டேப்லெட்ஸ் வேறு கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு பெயின் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டேப்லெட்டை போடுங்க நீங்கள். பிரசவ வலியாக இருந்தால் உங்களுக்கு வலி இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே சும்மா சூட்டு வலி இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அந்த வலி போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாத்திரை போட்டும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்திங்கன்னா சரியான பெயின். அதுக்கப்புறம் தான் ஆட்டோலாம் பிடிச்சி இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணியிருக்கோம். அட்மிட் பண்ணோடனே செக் பண்ணி பார்த்தாங்க. கர்ப்பப்பை வந்து ரெண்டு விரல் அளவு ஓப்பன் ஓப்பன் ஆகிருக்கு. அப்புறம் அவங்கள கேட்டதுக்கு இன்னும் டைம் ஆகணும், நல்லா கர்ப்பப்பை விரியணும், அப்போ தான் அவங்க பிரசவம் பார்ப்பேன்ட்டாங்க. அதான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வலி சரியான பெயின் வேறு, என்னால் பார்க்கவே முடியல. அதான் அடுத்து என்ன பார்க்க அப்டேட், அடுத்த அப்டேட் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு.